Thank you Jesus. இந்த விழாவை ஆசீர்வதித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்கள் மூத்த சகோதரர், எங்கள் இனிய சூப்பர் ஸ்டார் rajini சாருக்கு வணக்கங்கள். இன்னும் என்னால் அந்த கும்கி ஃபங்க்ஷனை மறக்க முடியாது. இந்த ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்ன்ற மாதிரி இனி அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குமான்றது சந்தேகம். அது முற்றிலுமால் அன்பால் நிறைந்த ஒரு நிகழ்ச்சி. அதே நான் அறிமுகப்படுத்திருக்கலாம், ஆனா இவங்களோட ஆசீர்வாதங்கள் தான் விக்ரம் பிரபுவும் அன்னை இல்லத்தையும் இன்னும் மேன்மேலும் கொண்டு போயிட்டே இருக்கும். நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல Sivaji சாருக்காக கதை சொல்ல வந்தேன். நான் மிகப்பெரிய ஒரு ரசிகன். தெய்வ மகன் படத்தை எத்தனை முறை பார்த்திருக்கேன்னு தெரியாது. ஆனா அவருக்காக வந்தேன், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவருடைய பேரனை அறிமுகப்படுத்துற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த ஒரு பேஷன் என்னைக்குமே எனக்கு அன்னை இல்லத்து மேல இருக்கும். இன்னும் விக்ரம் பிரபு ஆசீர்வதிங்க. He will come up, he will touch more heights. Thank you so much.